மணல் திருடனுக்கும் அஸ்தி கரைக்க தேவைப்படுகிறது கடைசி மூச்சில் என்னையே பார்த்த ஆடு என்ன கேட்டிருக்கும் பக்ரீத் நைட்டு அடுத்த நாள் பக்ரீத் என்ன கேட்டிருக்கும் கற்பனைக்கு போங்க மழைக்கு பின் கம்பியில் சிறிது ஓடி ஒத்துகை பார்க்கிறது துளி நதி ரசிச்சிருக்கீங்களா முதல்ல மழையை ரசிக்கிறோமா அது ரசிக்க விடுறது இல்ல ஏன் விடுறது இல்ல ஏன் விடுறது இல்ல பெருமழையா ஏரியின் தண்ணீர் வீட்டில் புகுந்தது இல்லை ஏரி இடத்தில் வீடு புகுந்து கொண்டது அதான் உண்மை நான் ரொம்ப மனம் கலங்கி போன பாட்டு ஒரு குளத்தில் நீந்துகிறது பறவையின் நிழல் நிழல்ந்த பட்டம் கைவிட்டுகிறது மரம் அடுத்து யாருக்கு பிறந்த நாள் ஏக்கத்துடன் எதிர்பார்க்கும் காப்பக குழந்தைகள் ஏரியில் கட்டிய வீட்டில் வாழ்கிறது வாஸ்து மீன் இன்னும் மோசையில் தெரிந்து விடுகிறது அம்மாவின் மனநிலை ஆ அவருடை முடித்த வயல் எதுவும் இல்லை என கைவிரித்து நிற்கும் பொம்மை நிரம்பிய குளம் சற்றே ஓய் விடுக்கும் கோபுர நிழல் புல கொண்டவன் எழுதியிருப்பான் இத எவ்வளவு காலமா நிக்குது அந்த கோபுரம் கொஞ்சம் இதுதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் 1 லட்சம் ரூபாய் பிரைஸ் வாங்கின கவிதை வாடியது கொக்கு ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள் தனித்தனியா போயிருந்தோம் எடுத்து இதுக்கு தாண்டா அப்படின்ட்டு பரியன் சுல்தானா அறிவித்த கவிதை பரிசு என்கிட்ட இல்லை நான் ஜூரி இல்லை அதுக்கு நான் இதுதான் கண்ணாடி கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர் ஒரு படிப்படர்ந்த கண்ணாடி கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணே சுள்ளி இறகை விட்டு செல்லும் மயில் தூண்டிகள் சிக்கிய மீனின் கண்களில் விடைபெறும் நதி என்னைக்காவது வரபோது அதன் கண்கள்ல அப்படியே நதி ஒரு கவிஞனுக்கு மட்டும்தான் இப்படி எழுத முடியும் வாசிக்கின்ற பொழுது சிலது நமக்கு அறிவுரையாக திகழ்கின்றன மனசை கொஞ்சம் லேசாக்குற மாதிரி சில கவிதைகளை சொல்லவா ரொம்ப மனம் வந்து கனத்து போயிருக்குல்ல சில விஷயங்கள் சொல்லுகின்ற பொழுது நம் வாழ்க்கையில் சில தவறுகள் செய்யாமல் நம்மை நாமே பார்த்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் நமக்கு வருகிறதா இல்லையா நான் ஒரு விஷயம் சொல்றேன் லிட்ரேச்சர் இருக்குல்ல கவிதை இருக்குல்ல பெண்களுக்கு சொல்கிறேன் கவிதையை வாசியுங்கள் புரிந்து கொள்ளுங்கள் மகிழ்ச்சி அடைகின்ற புரிந்து கொண்டு மகிழ்ச்சி அடைகின்ற பெண்களை அவ்வளவு சீக்கிரமாக ஏமாற்ற முடியாது கவிதைக்கு அவ்வளவு பலம் உண்டு இலக்கியத்திற்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு நான் சமீபத்தில் சில ஹைகோ கவிதைகளை படிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒவ்வொரு கவிதையும் எனக்கு ஒவ்வொரு விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறது பாருங்க பசித்த மீன்களுக்கு இரையாக போவதில்லை குளத்தில் மிதக்கும் நிலவு கடித நேற்றைய சண்டையை மறந்து புன்னகிக்கிறது எதிர்வீட்டு குழந்தை ஏறி போகும் எறும்பை ஆச்சரியமாக பார்த்தது ஆழ குழிக்குள் விழுந்த யானை எனக்கு ஏதோ சொல்லித் தருகிறது நான் யானையாக இருக்கிறதா எறும்பா இருக்கிறதா தூக்கத்தில் புன்னகைக்கும் குழந்தையின் முகம் கடவுளின் சாயல் ஐயோயோ இதை நான் சொல்றேன் ராத்திரி தூங்க பாடகனின் தட்டில் சில்லறை விழ தடுமாறும் பாடல் பாட்டு பாடுறா காசு விழுந்த உடனே சுருதி போயிடுச்சு தண்டவாளங்கள் சந்தித்துக் கொண்டன பழைய இரும்பு கடையில் இன்னைக்கு இல்லை நாளைக்கு பொங்கல் உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரிந்த குடும்ப தலைவர்கள் அப்பன்மார்கள் தன் குழந்தைக்கும் மனைவிக்கும் தான் துணி எடுக்கிறார்களே தவிர அவர்கள் தனக்கு என்று எடுத்துக்கொள்வதே கொள்வதே இல்லை சொல்லட்டுமா எங்க அப்பா ஞாபகம் வர்றாரு எனக்கு இந்த கவிதை சொல்லும் போது தான் நெய்வார்களோ அப்பாக்களின் பனியன்களை மந்தையில் இருந்து தவறி செல்லும் ஒற்றையாட்டின் பாதை சரியாக கூட இருக்கலாம் பெற்றோர்களே கவனம் உங்க வழியில உங்க குழந்தை கூட்டிட்டு போயிடாதீங்க போட்டோம் கண்காணித்துக் கொள்ளுங்க பரிசு பெற்ற கவிதை ஐம்பதாயிரம் பரிசு மாடு தொலைந்த இரவு தேடி அலையும் திசையெல்லாம் கேட்கும் மணியோசை அந்த மனநிலைக்கு வாங்க கவிதை மனநிலைக்கு வாங்க இங்க சொல்ல சொல்லலாம் மணல் திருடனுக்கும் அஸ்தி கரைக்க தேவைப்படுகிறது நதி கடைசி மூச்சில் என்னையே பார்த்த ஆடு என்ன கேட்டிருக்கும் பக்ரீத் நைட்டு அடுத்த நாள் பக்ரீத் என்ன கேட்டிருக்கும் ஆ கற்பனைக்கு போங்க மழைக்கு பின் கம்பியில் சிறிது ஓடி ஒத்துகை பார்க்கிறது துளி நதி ரசிச்சிருக்கீங்களா முதல்ல மழையை ரசிக்கிறோமா ஏன் இல்ல ஏன் விடுறது இல்லை பெருமழையா ஏரியின் தண்ணீர் வீட்டில் புகுந்தது இல்லை ஏரி இடத்தில் அதான் உண்மை நான் ரொம்ப மனம் கலங்கி போன பாட்டு இது ஒரு நீரில்லா குளத்தில் நீந்துகிறது பறவையின் நிழல் பட்டம் பதக்கத்துடன் கைவிட்டுகிறது மரம் அடுத்து யாருக்கு பிறந்த நாள் இயக்கத்துடன் எதிர்பார்க்கும் காப்பக குழந்தைகள் ஏரியில் கட்டிய வீட்டில் வாழ்கிறது வாஸ்து மீன் தரி நெய்யும் விடுகிறது அம்மாவின் மனநிலை அறுவடை முடித்த வயல் எதுவும் இல்லை என கைவிரித்து நிற்கும் பொம்மை நிரம்பிய குளம் சற்றே ஓய்வெடுக்கும் கோபுர நிழல் பேரும்பு பேரன்பு கொண்டவன் எழுதியிருப்பான் இத எவ்வளவு காலமா நிற்குது அந்த கோபுரம் கொஞ்சம் இதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு லட்சம் பிரைஸ் வாங்கின கவிதை வாடியது கொக்கு ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள் போயிருந்தா கொத்தி ஜோடி நான் சாப்பிட்டு இருக்கோம் கொடுத்திருப்பேனா இந்த அத்தனை கவிதைகளே எடுத்து பிரைஸ் இதுக்கு தாண்டா அப்படின்ட்டு பரியம் சுல்தானா அறிவித்த கவிதை பரிசு என்கிட்ட இல்லை நான் ஜூரி இல்லை அதுக்கு நான் அறிவிச்சிருந்தேனா இதுதான் பனிபடர்ந்த கண்ணாடி கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர் என்ன ஒரு கண்ணாடி கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர் கிரால் சிறுமி இறகை விட்டு செல்லும் மயில் தூண்டிகள் சிக்கிய மீனின் கண்களில் விடைபெறும் நதி என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா சட்டிக்கு தான் வர போது அதன் கண்கள் அப்படியே டாட்டா சொல்லிச்சான் நதி ஒரு கவிஞனுக்கு மட்டும்தான் இப்படி எழுத முடியும் எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் நிற்கிறது அலமரம் பலூன் விற்கும் சிறுமிக்கும் அதை வாங்கும் வயதுதான் என்னை போலவே நடித்துக் காட்டுகிறது என் நிழல் அந்த வயாரத்திற்கு உயிர் தந்தது ஒரு பிணம் என்னங்க எப்படிங்க எழுதுறாங்க ஒவ்வொரு வரிசையிலேயே நம்ம கண்ணத்துல அரைஞ்சு அப்படி காதுக்குள்ள போகுது எனக்கு இந்த பெரிய எழுச்சி கவிதை என்ன தெரியுமா பெருங்கடலை மீன் குஞ்சின் துடுப்பு இந்த உலகம் பெரிய கடல் தான் நான் மீன் தான் என் துடுப்பு சின்னதுதான் இருந்தாலும் நான் அசைத்துக் கொண்டு இருப்பது பெருங்கடலை பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு என்கிறது ஒரு பாட்டு நான் யோசிக்கிறேன் வாயை கிழித்த பின்னும் தொடர்ந்து பேசியது கடிதம் லாரி நிறைய மரம் இறையுடன் கூட்டை தேடும் தாய்க்குருவி நடனம் அதே காற்று இலையின் மரணம் ஓ இளைஞர்களை ஜாகிரதை காற்றுக்கு சலிப்பதே இல்லை ஒரே புத்தகத்தை ஓராயிரம் முறை புரட்டுகிறது நான் யோசிக்கிறேன் கருவுற்றிருக்கிறது பருத்திக்காய் பிறக்க போவது சேலையா வெட்டியா துடைந்த மண்பானை ஒவ்வொரு துண்டிலும் கொஞ்சம் நீர் குழாயடி சண்டை நிரம்பி வழியும் வார்த்தைகள் காக்கை கூட்டில் காத்திருக்கும் இசை குயில் முட்டை நம்மை கவிதைகள் எங்கோ கொண்டு செல்கின்றன நான் ஒரு விஷயம் சொல்லவா நம்மை நம்மை நான் படிக்கிறேன்ல சில படிப்புகள் பாடம் நடத்த துணை புரிகின்றன சில வாசிப்புகள் பேச்சை நிகழ்த்த துணை மூன்று புத்தகங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது என்னுடைய பெரும் அவா போங்க தேடுங்க தேடின எல்லாம் வாங்கிறாதீங்க ஏனென்றால் பத்து நாள் இருக்கு பதினஞ்சு நாள் இருக்குன்னா கையில இருக்கக்கூடிய பணத்தை கணக்கிட்டு தேடி தேடி பார்த்து நல்ல புத்தகங்களை நோட் பண்ணிட்டு பிறகு வந்து அந்த புத்தகங்களை சரியாக வாங்கி கொண்டு போங்க என்ன ரொம்ப ஆழமான ஒரு மன வருத்தத்துக்கான செய்தின்னா புத்தகங்கள் அதிகமாக விற்பனை ஆகின்றன வாசிக்கும் பறக்கம் குறைந்து கொண்டிருக்கிறது வாங்குகின்ற புத்தகங்களை வாசித்து தீர்த்தல் என்பதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்த மேடைக்கு வரக்கூடிய எத்தனை பேர் அப்படி செய்றாங்கன்னு தெரியாது எனக்கு ஒரு மூன்று புத்தகம் தேவைப்பட்டது அந்த மூன்று புத்தகத்தையும் நான் கேட்டேன் எனக்கு அவர்கள் வாங்கி வைத்திருக்கிறார்கள் அங்க போய் எடுக்கணும்னு நினைச்சு என்ன புக்குமான்னு கேட்டாங்க மூணு புக்கு சொன்ன கவிக்கோ எழுதிய உன் கண்ணில் தூங்கிக் கொள்கிறேன் மிருதாவின் புத்தகம் கிருபானந்த வாரியார் எழுதிய மகாபாரதம் இது மூன்றும் வேண்டும் படிக்க வேண்டும் என்று மனதில் இருந்தது மூன்றையும் கேட்டேன் கிடைத்திருக்கிறது மூன்று நான்கு நாட்களுக்குள் படித்து விடுவேன் படிப்பது என்பது எனக்கு போதையான ஒன்று ஆனால் அந்த போதைதான் எனக்கு இந்த பதவியை இந்த பயணத்தை இந்த செல்வாக்கை இந்த புகழை எல்லாம் அள்ளி தருகிறது அந்த சிறகை கொண்டுதான் உங்களை எல்லாம் சந்திக்க வந்தேன் நீங்களும் சிறகு பெறுங்கள் சிட்டுக்குருவியாகத்தான் என் வாழ்க்கையை தொடங்கினேன் இன்றைக்கு நான் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜாளியாக இருக்கிறேன் வாருங்கள் சிறகை விரியுங்கள் பரப்போம் வானம் காத்திருக்கிறது மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம் சிறுநரை காணிர் சுமக்க இருவரை காணிர் கிழக்கான் தலை முயுவ விளக்க உரை பகைவரை கண்டால் பொறுத்து செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்க்கு அழிவு காலம் வரும் வரை அவரை கண்டால் பணிக அழிவுகாலம் வரும்போது தடை இன்றி அழிந்த போவர் கலைஞர் விளக்க உரை பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வைப் பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும் சிறுநரைக் காணிற் சுமக்க இருவரை கிழக்கான் தலை முயவ விளக்க உரை பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும் சாலமன் பாப்பையா விளக்க உரே பகைவர்க்கு அழிவுகாலம் வரும் வரை அவரைக் கண்டால் பணிக காலம் வரும்போது தடை இன்றி அழிந்த போவர் கலைஞர் விளக்க உரை பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வைப் பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும் சிறுநரைக் காணிற் சுமக்க இருவரை காணிற் கிழக்கான் தலை முயவ விளக்க உரை பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய கீழே விழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்க்கு அழிவு காலம் வரும் வரை அவரைக் கண்டால் பணிக அழிவு காலம் வரும்போது தடை இன்றி அழிந்த போவர் கலைஞர் விளக்க உரை பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வைப் பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும் சிறுநரைக் காணிற் சுமக்க இருவரை காணிற் கிழக்கான் தலை முயூவ விளக்க உரே பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும் சாலமன் பாப்பையா விளக்க உரே பகைவர்க்கு அழிவு காலம் வரும் வரே அவரைக் கண்டால் பணிக அழிவுகாலம் வரும்போது தடை இன்றி அழிந்த போவர் கலைஞர் விளக்க உரே பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வைப் பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும் சிறுநரைக் காணிற் சுமக்க இருவரை கிழக்கான் தலை முயவ விளக்க உரே பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும் சாலமன் பாப்பையா விளக்க உரே பகைவர்க்கு அழிவு காலம் வரும் வரை அவரைக் கண்டால் பணிக அழிவுகாலம் வரும்போது தடை இன்றி அழிந்த போவர் கலைஞர் விளக்க உரை பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வைப் பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும் சிறுநரைக் காணிர் சுமக்க இருவரை கிழக்கான் தலை முயவ விளக்க உரை பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும் சாலமன் பாப்பையா விளக்க உரே பகைவர்க்கு அழிவுகாலம் வரும் வரை அவரை கண்டால் பணிக காலம் வரும்போது தடை இன்றி அழிந்த போவர் கலைஞர் விளக்க உரே பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வை பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும் சிறுநரைக்கான சுமக்க இருவரை கிழக்கான் தலை முயவ விளக்க உரே பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும் சாலமன் பாப்பையா விளக்க உரே பகைவர்க்கு அழிவு காலம் வரும் வரை அவரைக் கண்டால் பணிக காலம் வரும்போது தடை இன்றி அழிந்த போவர் கலைஞர் விளக்க உரை பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வைப் பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும் சிறுநரைக் காணிற் சுமக்க இருவரை கிழக்கான் தலை முயூவ விளக்க உரே பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும் சாலமன் பாப்பையா விளக்க உரே பகைவர்க்கு அழிவு காலம் வரும் வரை அவரைக் கண்டால் பணிக அழிவுகாலம் வரும்போது தலை இன்றி அழிந்த போவர் கலைஞர் விளக்க உரே பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தந்தரின் பகையுணர்வை பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும் சிறுநரைக் காணிற் சுமக்க இருவரை கிழக்கான் தலை முயூவ விளக்க உரை பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும் சாலமன் பாப்பையா விளக்க உரே பகைவர்க்கு அழிவு காலம் வரும் வரை அவரை கண்டால் பணிக அழிவு காலம் வரும்போது தடை இன்றி அழிந்தபோவர் கலைஞர் விளக்க உரை பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வைப் பொறுமையுடன் தாங்கி கொள்ள வேண்டும் சிறுநரைக் காணிற சுமக்க இருவரை கிழக்கான் தலை முயவ விளக்க உரை பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவர்க்கு காலம் வரும் வரை அவரைக் கண்டால் பணிக அழிவு காலம் வரும்போது தடை இன்றி அழிந்த போவர் கலைஞர் விளக்க உரை பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வைப் பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும்